அப்போஸ்தலனாகிய பவுல் ஒரு வார்த்தை சொல்றார். தீமோத்தேயுக்கு எழுதினதான இரண்டாவது நிருபம் மூணாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம்.
அன்றியும் கிறிஸ்து இயேசுவுக்குள்
அன்றியும் நல்லா கவனிங்க, கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவ பக்தியாய் நடக்க மனதா இருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள்.
தேவ பக்தியாய் நடக்க மனதாயிருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள்.
கிறிஸ்து இயேசுவுக்குள், உலகத்திற்குள் இல்ல, உலக பாரம்பரியத்திற்குள் அல்ல, விக்கிரகங்களுக்குள் அல்ல, இயேசு கிறிஸ்துவுக்குள் தேவ பக்தியாய் நடக்க மனதாய் இருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள். இதுக்கு விதிவிலக்கே கிடையாது. பிரதர், நான் ஞானஸ்தானம் எடுத்து அஞ்சு வருஷம் ஆச்சு, எந்த துன்பமும் இல்லை பிரதர், எந்த கஷ்டமும் இல்லை பிரதர் அப்படின்னு ஒரு வேளை யாருன்னா சொல்லுவாங்க அப்படின்னா அவங்க கிறிஸ்தவர்களே இல்லைன்னு அர்த்தம். அவங்க கிறிஸ்துவின் பாதையில செல்லல அப்படின்றதுதான் அர்த்தம். நீ கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவ பக்தியா இருக்க உனக்கு மனசு இருந்தா அந்த மனதை நோகடிக்க, அந்த மனதை உன் இடத்திலிருந்து எடுத்து போட இந்த உலகத்திலே தேவனுக்கு விரோதமாக, கிறிஸ்துவுக்கு விரோதமாக ஒரு தீமையான ஒரு பலன், தீமையான ஒரு சக்தி வேலை செய்து கொண்டிருக்கிறது. அது என்ன பண்ணும் அப்படின்னா, வீடுகள் தோறும் நுழைந்து விசுவாசிகள் யார் என்பதை அறிந்து என்ன பண்ணும், அவங்களுடைய விசுவாசத்தை எடுத்து போடும். அதான் பேதுரு சொல்றாரு, எவனை விழுங்கலாமோ என்று சொல்லி பிசாசானவன் என்ன பண்றான், கர்ஜிக்கிற சிங்கத்தை போல சுற்றி திரிகிறான், வரை வகை பார்த்து சுற்றி திரிகிறான். எதுக்காக அவன் சுற்றி திரிகிறான்? ஏன் எல்லா இடத்துலயுமே அவன் வந்து கர்ஜிக்கிற சிங்கமாக அலைந்து திரிகிறான்? அவனுடைய வேலை என்ன, அவனுடைய நோக்கம் என்னன்னா, நான் கிறிஸ்துவனாய், நான் கிறிஸ்தவனாக தேவனுக்குள்ள நெருங்கி ஒரு ஜெப வாழ்க்கையில, வேத வாசிப்பில, சபை கூடி வருகிற காரியங்கள்ல நான் வளரணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது, நீங்கள் வளராதபடி, வளரக்கூடாதபடி ஒரு சில பிரச்சனைகளையும் சோதனைகளையும் அவ்வப்போது சாத்தானானவன் கொடுத்து கொண்டே இருக்கும். அது உடல் சம்பந்தப்பட்டதா இருக்கலாம், பொருளாதாரத்துக்குரியதா இருக்கலாம், அல்லது குடும்பத்தில எழுகிறதான பிரச்சனைகளா இருக்கலாம், எது வேண்டுமானாலும் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பலவீனம். இதை கொண்டு வந்து அவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா, எவனை விழுங்கலாமோ. அந்த பேதுரு எழுதின ஐந்தாம் அதிகாரம் எட்டாவது வசனம்.
தெளிந்த புத்தி உள்ளவர்களாயிருங்கள்,
என்ன பண்ணணும்? தெளிந்த புத்தி உள்ளவர்களா இருங்கள், விசுவாசத்திலே ஆவிக்குரிய வாழ்க்கையிலே விழித்திருங்கள்.
விழித்திருங்கள். ஏனெனில் உங்கள் எதிராளிகளாகிய பிசாசானவன்
ஏனெனில் அவன் யாருடைய எதிராளி? தேவ பக்தியாய் வாழ மனதாய் இருக்கிற யாவருக்கும் அவன் யாருங்க? எதிராளி. நல்லா புரிஞ்சுங்க, தேவ பக்தியாய் இருக்க நினைக்கிற எல்லாருக்குமே அவன் எதிராளி. உங்கள் எதிராளியான பிசாசானவன் கர்ஜிக்கிற சிங்கம் போல்.
பிசாசானவன் கெர்ச்சிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோ என்று.
எப்போ கர்ஜிக்கும் சிங்கம்? சிங்கம் எப்போ கர்ஜிக்கும்? தனக்கு கோபம் வரும் பொழுது, தனக்கான இரையை தேடும் பொழுது, ஒரு போட்டி வரும் பொழுது சிங்கம் என்ன பண்ணும்? கர்ஜிக்கும்.